Hi friends, welcome to Viji boutique. நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தமிழ்லைன்லேயே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. பஃப் கை டிசைன் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஷார்ட் ஸ்லீவில் பஃப் கை எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னுடைய சேனலில் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பஃப் கைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, பார்டர் தனியாக வெட்டி எடுத்துருங்க. வெட்டி எடுத்துகிட்டு இப்போ நம்மளுக்கு ஸ்லீவ் வந்து ஒரு ஃபைவ் இல்லை சிக்ஸ் அப்படி இருக்குது அப்படின்னா பார்டர் வந்து ஒரு மூணு இன்ச்சு அளவுக்கு வர போல் வச்சுக்கோங்க. நமக்கு அந்த ஃப்ளீட் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கிளாத் வந்து ஒரு ஃபோர் இன்ச்சு வர அளவுக்கு கணக்கு பண்ணிக்கோங்க. அப்போ வந்து நீங்கள் இந்த ஃப்ளீட் வந்து கரெக்டாக லெவலாக எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ வந்து எனக்கு இருந்த துணி எல்லாத்தையுமே நான் வந்து ஃப்ளீட் எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து கைக்கு வந்து நமக்கு ஒட்டு வைக்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் நமக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பஃப் வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாகவே பஃப் வச்சுட்டேன். அண்ட் நெக்ஸ்ட் இன்னும் ஆப்போசிட் சைடில் வந்து என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, அப்படியே அதுக்கு நேருக்கு நேருக்கு நான் வந்து ஃப்ளீட் எடுக்கவே இல்லை. அப்படி என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, அப்படியே பொடியாக ஃப்ளீட் வரும் பார்த்தீங்களா, அது போல் நான் வந்து வச்சு தச்சு எடுத்துக்கிட்டேன். அது ரொம்பவும் வந்து பார்க்குறதுக்கு பஃப் கை வந்து கொஞ்சம் தூக்கலாகவே நல்லா கொஞ்சம் தூக்கலாக எடுப்பாக நல்லா தெரிஞ்சிச்சு. அதனால் வந்து நான் அப்படி தான் பண்ணியிருந்தேன். இப்போ பாருங்கள், நான் இதில் வந்து ஜாயிண்ட் வந்து கொடுத்து எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து நான் பார்டரை வந்து அதில் வச்சு நான் ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன் பாருங்கள். நல்லா இருந்துச்சு பஃப் கை வந்து. இவங்க வந்து திடீர்னு வந்த ஆர்டர் இது, அர்ஜென்ட் ப்ளவுஸுன்னு சொல்லிட்டு வந்த ஆர்டரு. ஒரு தண்ணி ஊற்றுற ஃபங்க்ஷனு, ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க அவங்க. அவங்களுக்கோசமே நான் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ப்ளவுஸ் டிசைனை வந்து என்னால் எடுக்க முடியல. நான் ரெண்டுத்தையுமே கணக்கு பண்ணி தான் நான் வீடியோ எடுத்திருந்தேன். உடனே உடனே கால் வந்துக்கிட்டே இருக்குது. வீடியோ வந்து என்னால் கண்டினியூவாக எடுக்க முடியல. அதனால் சரி அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த வீடியோ வந்து நான் கேன்சல் பண்ணிட்டேன். வெறும் கை மட்டும் தனியாக எடுத்தேன் பார்த்தீங்களா, அது மட்டும்தான் இருந்துச்சு. அதனால் வந்து அது போலே நான் வந்து அதை மட்டும் அப்லோட் பண்ணிட்டேன். நெக் டிசைன் வந்து என்னால் அப்லோட் பண்ண முடியல. ஆனால் நான் வந்து ஒரு பிக் எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதே போல் நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு ஆப்போசிட் கை இருக்கு இல்லையா, அதுலேயுமே நம்ம அதே போல் தச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பஃப் கை உங்களுக்கு வைக்கணும் ஆசையாக இருக்குது. இதிலே வந்து ப இந்த பஃப் கையிலே பாருங்கள், நார்மலாக ஃப்ளாட்டாக அப்படி எனக்கு வந்து பஃப் கைன்னு இருந்தால் போதும், எனக்கு ப தூக்கிட்டுலாம் இருக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. இல்லை எனக்கு வந்து நல்லா கொஞ்சம் பஃப்னு தூக்கிட்டு இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்னாக்கா, நான் இப்போ பண்ண பார்த்தீங்களா அந்த சின்ன சின்ன சுருக்கு வச்சு அதுமாரி வச்சிங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் தூக்கிட்டு வர மாதிரி வரும். இல்லை உங்களுக்கு அந்த ஃப்ளீட்டே வந்து அப்படியே நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்னா, நீங்கள் இப்போ நான் எடுத்து பார்த்தீங்களா அந்த ஃப்ளீட்டை அந்த அந்த ஃப்ளீட்டுக்கு நேர் நேராக அப்படியே வச்சு அப்படியே நீங்கள் தையல் போட்டுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு அந்த பஃப்லாம் தூக்கிட்டு இருக்காது. நார்மலாக உங்களுக்கு அது பார்க்கறதுக்கு பஃப் ஸ்லீவ் மாதிரி இருக்குமே தவிர உங்களுக்கு அந்த ஒரு அந்த தூக்கிக்கிட்டு வர போலலாம் எதுவும் இருக்காது. இது வந்து கொஞ்சம் சின்ன பொண்ணு, அவங்க கொஞ்சம் இந்த மாதிரி போட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் ஆள் வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து இது போல் நான் வச்சுருந்தேன். பாருங்கள், இப்போ நெக்ஸ்ட்டு கையிலுமே அதே போல் நான் பார்ட்ரு வச்சு, இது நம்ம பார்ட்ரு வச்சு இணைக்கிறது வந்து எப்படின்னா, நார்மலாக நம்ம ஃப்ளீட் எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த சைடு தான் வச்சு இணைக்கணும். நம்ம பொடி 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 ஃப்ளீட் எடுத்தோம் பாருங்கள், அந்த சைடு வைக்கக்கூடாது. நார்மலாக எடுத்த சைடை தான் வைக்கணும். இது வந்து ஒரு அஞ்சு அஞ்சு ஆமாம் அஞ்சு இன்ச்சு இருந்தது இந்த கையை கையோடைய உயரம் வந்து. அதுக்கு தான் வந்து நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, ஒரு மூன்றரை இன்ச்சு அளவுக்கு இருக்கும் பார்ட்ரு. நம்ம வந்து பஃப்பு கையை பஃப் ஸ்லீவுக்கு ஃப்ளீட் எடுத்தோம் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு நாலு இன்ச்சு அளவுக்கு இருக்கும். நம்ம எப்பவுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தான் இருக்கணும். நம்ம கரெக்டாக வந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னும் போது கொஞ்சம் நமக்கு ஷார்ட்டேஜாக இருக்குது அப்படின்னா அப்போ அப்போ வந்து நம்மளால் எதுவும் ரெடி பண்ண முடியாது. அதனால் வந்து இது போல் வந்து ரெடி பண்ணிக்குவாங்க. இப்போ பாருங்கள், நான் அடித்து திருப்பி தைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அது போல் வந்து ஒரு த மெரி அளவுக்கு வச்சு தைச்சிட்டு அப்படியே வந்து படிமான தையல் போட்டு திருப்பி எடுத்துக்கலாம். திருப்பி எடுத்துகிட்டு ஒரு படிமான தையல் போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்லீவில் வந்து அந்த எட்ஜில் போடுற தையல் வந்து ஃபினிஷ் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அந்த பார்ட்ருக்கு மட்டும் ஒரு தையல் போடணும். பார்டரை மட்டும் வச்சு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் அந்த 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 ஃப்ளீட் வச்சு தைச்சோம் பார்த்தீங்களா, அந்த ஃப்ளீட்டாண்டை வந்து கொஞ்சம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் தைக்கும்போது பாருங்கள் உங்களுக்கு ரொம்பவும் ஈஸியாக புரியும். நான் சொல்கிறத விட பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நல்லாவே புரியும். இப்போ நான் இது மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவேன்னா, அந்த பஃபாண்டை மட்டும் மெயின் பீஸ், அதாவது நம்ம ப்ளவுஸ் பீஸ்லேருந்து எடுத்து அந்த ஃப்ளீட் வைக்கிற இடத்துல மட்டும் கொஞ்சம் உள்ளே வந்து அடங்கின மாதிரி கொஞ்சம் தூக்கிட்டு வர மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சம் உள்ளே வந்து சுருக்கு வர மாதிரி வந்து வச்சு தைக்கணும். நான் தைக்கும் போதே பாருங்கள், நான் தள்ளி விடுவேன் பாருங்கள். அதுபோல் தள்ளி விட்டு தைக்கிறோம் அப்படின்னா இப்போ நம்ம வந்து நார்மலாக வந்துட்டு பார்த்திங்களா, இப்போ வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த ஃப்ளீட்டாண்டை மட்டும் லைட்டாக உள்ளே தள்ளி தள்ளி விட்டு லைனிங்கை வந்து கொஞ்சம் மேலே இழுத்து இழுத்து வச்சு தைப்பேன். அப்படி தைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா இதில் வந்து சுருக்கு வந்து ரொம்ப வரக்கூடாது, நார்மலாக தான் இருக்கணும். ரொம்ப இல்லாமல் கொஞ்சம் வந்து வச்சு தைச்சிங்க அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு அந்த அந்த பஃப்னு தூக்கிட்டு வர்றதும் வரும். அதே போல் துணி வந்து நகர்ந்து போகாமல் போகும். இல்லைன்னா நீங்கள் அதிகமாக வைக்கிறீங்கன்னும் போது துணி நகர்ந்து போகும். அது வந்து உங்களுக்கு ரொம்பவும் சைடாக போன மாதிரி ஆகிடும். ஸ்லீவ் வந்து சைடாக போன மாதிரி ஆகிடும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வெட்டிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பலாம் இருக்காது, திட்டமாக தான் இருக்கும். அந்த அந்த தூக்கிட்டு இருக்கிற போல் இருக்கிறது இருந்தாலும் ஆனால் அது வந்து நல்லா இருந்துச்சு. இவ்வளோ தான் பாருங்கள். இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, கடைசியில் ப்ளவுஸ் வந்து முடிக்கும்போது என்ன பண்ணியிருந்தேன்னா, அந்த பார்டரில் மட்டும் இங்கு ப்ளூ கலரில் வந்து சேரீ இருந்துச்சு. அந்த இங்கு ப்ளூ கலரில் வந்து அந்த சம்சா மாடலில் இப்போ ஒரு மாடல் வந்திருக்கு பார்த்தீங்களா, லேஸு. அந்த லேஸை வந்து கை எஜ்ஜிலுமே வச்சு தைச்சிட்டேன். அந்த பார்ட்ரு எஜ்ஜிலுமே வச்சு தைச்சிட்டேன். அது பார்க்கும்போது இன்னும் லுக் பயங்கரமாக இருந்துச்சு. நான் வந்து ஃபுல் ப்ளவுஸ் வந்து பிக்சர் எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். நான் வந்து இந்த வீடியோவை பேசிவிட்டு நான் அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு அந்த ஷார்ட்ஸ் வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். பார்த்தா உங்களுக்கும் தெரியும். இப்போ அதில் எப்படி பண்ணணுமோ அதே போல் நம்ம இந்த இந்த ஸ்லீவுக்குமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள். இது மாதிரி நீங்கள் தைக்கும்போது உங்களுக்கு ரொம்பவும் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க தேவையில்ல, ரொம்பவும் ஈஸியாக தான் இருக்கும். இதுக்கே பாருங்கள், நான் இதை நான் இந்த ஸ்லீவுக்கு தைக்கும்போது எனக்கு அடிக்கடிக்கு வந்து எனக்கு கால் வந்துக்கிட்டே இருக்குது. அன்னைக்கு நான் யார் முகத்தில் தான் முழிச்சேனே தெரியல. வேலை வந்து எனக்கு பெண்டிங்காக இருந்ததுமே எனக்கு ஃபோன் அடித்து ப்ளவுஸ் வாங்கிறதுக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ப்ளவுஸ் வந்து கொடுக்கறதுக்கும் வந்திருந்தாங்க. என்னால் வந்து அந்த இந்த ப்ளவுஸை வந்து நான் அவ்வளோ சீக்கிரம் என்னால் ஸ்டிச் பண்ணவே முடியல. நார்மலாக வந்து ஒரு டிசைன் ப்ளவுஸ்க்கு ஒரு சாதா ப்ளவுஸ்க்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகுது அப்படின்னா டிசைன் ப்ளவுஸ்க்கு ஒரு one hour one and half hour ஆகும், கண்டிப்பாக ஆகும். நம்ம டிசைனை பொறுத்து இருக்குது. அப்போது நம்ம இது போலலாம் நமக்கு வந்து ஒரு நெருக்கடி வருது அப்படின்னும்போது இன்னுமே நமக்கு வந்து டைம் வந்து எக்ஸஸ் ஆகும் இல்லையா? நான் இதை முடித்து கொடுக்கறதுங்காட்டி எனக்கு ரொம்ப ஒரு டென்ஷன் ஆகிடுச்சு. வீட்லேயுமே நான் வந்து லஞ்சே வந்து ப்ரிப்பேர் பண்ணவே இல்லை. நான் இந்த ப்ளவுஸை முடிச்சுட்டு தான் நான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு மைண்ட் செட் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நான் எத் எத்தனை மணிக்கு ஆரம்பித்தேன் அப்படின்னா ஒரு பதினோரு மணிக்கு ஆரம்பித்தேன். ரெண்டு ப்ளவுஸு, பொண்ணுக்கு ஒன்று அம்மாவுக்கு ஒன்று, ரெண்டு டி ரெண்டு டிசைனு, ரெண்டுமே டிசைன் ப்ளவுஸுன்றதுனால எனக்கு கொஞ்சம் டைம் எடுக்குன்றதுனால நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம லன்ச் ரெடி பண்ணிக்கலாம், அது நம்ம உடனே நம்மளால் ரெடி பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம நான் ஒரு கான்ஃபிடென்ஸாக என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை செஞ்சுருந்தேன். அதே போல் அவுட்லுக்கும் பயங்கரமாக வந்திருந்தது. இந்த வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நிறைய பேருக்கு வந்து ஸ்லீவ் எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு தெரியல அப்படின்றீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.